Hello friends, welcome to newstamilonline. Q R codes இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில இந்த Q R code ஒரு அங்கமாகி இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபோர் ஜி நெட்வொர்க் அடிப்படையில செயல்படக்கூடிய எல்லா நாடுகள்லையும் இந்த Q R கோடுகள் பிரபலமாய் இருக்கு. குறிப்பா இலங்கையில ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடிக்கு அப்புறமா இந்த Q R code சமூகத்தோட ஒவ்வொரு நிலைகள்லையும் அறிமுகமாகி இருக்கு. இன்னைக்கு இந்த Q R கோடோட வரலாறு பற்றியும் அதோட தொழில்நுட்ப சுவாரஸ்யங்களை பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த Q R codes இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறிடுச்சு. இந்த Q R codes விரைவு பதில் குறியீடு, அதாவது குயிக் ரெஸ்பான்ஸ் கோட் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தான் இது உருவாக்கப்பட்டது. ஜப்பான்ல உள்ள டென்சோ வேவ் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு சொந்தமான மஷாஹிரோ ஹரா என்பவரால தான் இது உருவாக்கப்பட்டது. அவர் கோபோர்ட் அப்படிங்கிற விளையாட்டுனால தான் இந்த Q R கோடை உருவாக்கக்கூடிய யோசனையை பெற்றதா கூறப்படுது. Q R codes அடையாளம் காண்பதுக்கு எளிமையான ஒரு வழி அதுல இருக்கக்கூடிய மூணு பெரிய சதுரங்கள் தான். அதை தான் ஃபிங்கர் பேட்டர்ன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சதுரங்கள் தான் ஸ்கேன் பண்ணும்போது கேமராக்கு எங்க இருந்து ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கறத நமக்கு சொல்லும். Q R கோட்ஸ்ல நாற்பதுக்கும் மேற்பட்ட மாடல்கள் இருக்கு. இந்த மாடல்கள் எல்லாமே ஒவ்வொருத்தரும் எவ்வளவு தகவலை சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பார்த்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு V forty Q R code அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல நம்மளால நாலாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு எழுத்துக்களை கூட சேமிக்க முடியும். அதாவது ஒரு புத்தகத்தோட முழு விவரத்தை கூட நம்மளால அதுல சேமிக்க முடியும். அந்த காலத்துல பொருட்களை வாங்குறப்போ ஒன் டி பார்கோடு தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஆனா இப்போ நம்ம போன்ல இருக்கக்கூடிய இந்த Q R கோடுன்னு சொல்றது அதை விட ரொம்ப அதிகமான தகவல்களை வச்சிருக்க முடியுது. அதாவது இந்த ஒன் டி பார்கோட்ல ஒரு பொருளோட பேர் மட்டும்தான் இருக்கும். ஆனா Q R கோட்ல அந்த பொருளை பத்தின நிறைய விஷயங்கள் இருக்கும். எப்படின்னா நம்ம போன்ல கேமரா இப்போ ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனாலதான் இப்போ நம்ம போன்ல உள்ள கேமராவை வச்சு இந்த Q R கோடை ஸ்கேன் பண்ணா அந்த பொருளோட பத்தின எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பழைய பார்கோட ஸ்கேன் பண்ண ஒரு தனி மிஷினே தேவைப்படும். ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த Q R கோடை எந்த ஒரு போன்லயும் இருக்கிற கேமரா வச்சு கூட ஸ்கேன் பண்ண முடியும். இந்த பார்கோட ஒரு திசையில இருந்து மட்டும்தான் ஸ்கேன் பண்ண முடியும். இந்த பார்கோட தான் ஒன் டி பார்கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம போன்ல இருக்கக்கூடிய Q R கோட ரெண்டு திசையில இருந்தும் ஸ்கேன் பண்ண முடியும். இந்த ஒன் டி பார்கோட ஒரு லேசர் லைட் வச்சு தான் ஸ்கேன் பண்ண முடியும். இதுல பொதுவா ஒரு பொருளை பத்தின குறைஞ்ச தகவல்கள் தான் இருக்கும். இத யூபிசி கோடுன்னு சொல்லுவாங்க. யூபிசின்னு சொன்னா யூனிவர்சல் ப்ராடக்ட் கோடுன்னு அர்த்தம். அதாவது உலகத்துல எங்கேயும் இந்த கோடை வச்சு ஒரு பொருளை நம்மளால அடையாளம் காட்ட முடியும். டூ டி பார்கோடுகளுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொன்னா அது Q R கோடு தான். இத நம்ம ஒரு பென்டிரைவ் மாதிரின்னு சொல்லலாம். இதுல நிறைய தகவல்களை நம்ம சேமிக்க முடியும். அதாவது ஒரு பெரிய லிங்கா இருந்தாலும் ஒரு புத்தகத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாத்தையும் கூட இந்த Q R கோட்ல நம்ம போட்டு வைக்க முடியும். பழைய பார்கோட்ல இவ்வளவு தகவல்களை நம்ம வைக்க முடியாது. Q R கோடுன்னு சொன்னாலும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. சில Q R கோட்ல கொஞ்சம் தகவல்கள் மட்டும்தான் வைக்க முடியும். சில Q R கோட்ல ரொம்ப நிறைய தகவல்கள் வைக்க முடியும். அது எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு கடையில ஒரு பொருளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு Q R கோடும் ஒரு கார் கம்பெனில ஒரு காரை பத்தி சொல்லக்கூடிய Q R கோடும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னா ரெண்டுமே வேற வேற விஷயங்களை பத்தி சொல்லக்கூடியது. சில நிறுவனங்கள் தங்களுக்கு குறிப்பிட்ட பணிகளுக்காக கூட சிறப்பு Q R கோடுகளை கூட உருவாக்கிக்கிறாங்க. Q R கோட் மாதிரியே மேக்ஸி கோட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதையும் U P S company தான் உருவாக்கி இருக்காங்க. இதுவும் Q R கோட் மாதிரி தான், ரெண்டு பரிமாணத்துல இருக்கும். ஆனா இது வேற விதமா உருவாக்கப்பட்டிருக்கு. Q R கோட்ல நிறைய தகவல்களை வைக்க முடியும்னு சொன்னோம்ல, ஆனா மேக்ஸி கோடோட முக்கிய நோக்கம் என்னன்னா அதிக தகவல்களை சேமித்து வைப்பது கிடையாது. எவ்வளவு ஃபாஸ்டா அது செயல்படுது அப்படிங்கிறதுக்காக தான் அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு விமான நிலையத்துல இப்ப நீங்க ஒரு லாங்குவேஜை ஐடென்டிஃபை பண்றதுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த U P S போன்ற நிறுவனங்களுக்கு வேகம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணா இருக்கு. இதே மாதிரியே A Z tech code, P D F four one seven code அப்படின்னு நிறைய வகை இருக்கு. இது நம்ம பிளைட் டிக்கெட் இல்லைன்னா ட்ரெயின் டிக்கெட் பாக்குறதுக்கு யூஸ் ஆகும். இதே மாதிரி short code, A J P code, H C C P code அப்படின்னு நிறைய கோடு இருக்கு. இதை நம்ம ரொம்ப கவனிச்சிருக்க மாட்டோம். ஆனா சில நாடுகள்ல இத குறிப்பா சில வேலைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரும்பாலான டூ டி கோடுகள்ல காணப்படக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பிழை திருத்தக்கூடிய திறன் தான். Q R கோடோட ஒரு பகுதி தெளிவாக இல்ல அல்லது சேதமடைஞ்சிருக்கு அப்படி இருந்தாலும் எந்த சிக்கலுமே இல்லாம தொடர்புடைய கோடை உங்களோட போன்ல படிக்கக்கூடிய வகையில இந்த Q R codes வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த தொழில்நுட்பத்தினாலதான் இது எல்லார்கிட்டையுமே பிரபலமா காணப்படுது. Q R கோட்ல கொஞ்சம் சேதம் இருந்தாலும் படிக்க முடியும்னு சொன்னேன்ல, ஆனா இந்த பிழை திருத்தம் திறன் Q R கோடுகளுக்கு ஏற்ப மாறுபடும். பிழை திருத்தம் ஒவ்வொரு கோடுக்கும் ஏழு பர்சன்டேஜ்ல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். சில Q R கோட்ல கொஞ்சம் சேதம் இருந்தாலும் படிக்க முடியும். சில Q R கோட்ல கொஞ்சம் அதிகமா சேதம் இருந்தாலும் படிக்க முடியும். ஆனா இப்படி அதிகமா சேதத்தை தாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய Q R கோட்ல நம்ம நிறைய தகவல்களை சேமிச்சு வைக்க முடியாது. எடுத்துக்காட்டா ஒரு கம்பெனியோட அல்லது பிராண்டோட லோகோல Q R கோடு நடுவுல இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஏன் அப்படி கொடுத்திருப்பாங்கன்னா இந்த Q R கோடு பிழைகளை சரி செய்யக்கூடிய திறனை கொண்டது. இப்போ அந்த கம்பெனியோட லோகோல இருக்கக்கூடிய இடத்துல வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் நம்ம படிக்க முடியாத அளவுல இருந்துச்சு அப்படின்னா கேமரால எந்த சிக்கலுமே இல்லாம இந்த Q R கோட் மூலியமா அதுல இருக்கக்கூடிய ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு பிசினஸ்க்காகவோ இல்ல உங்களுக்கு தனிப்பட்ட பயன்பாட்டுக்காகவோ உங்களுக்காகவே சொந்தமா ஒரு Q R கோடு நீங்க உருவாக்க விரும்பினா அதுக்காக இணையத்துல நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு. ஆனா அதுல நிறைய ஃப்ரீயாகவும் இருக்கு. அப்படி ஃப்ரீயா இருக்கக்கூடிய வெப்சைட் எல்லாமே ரொம்பவே குறைஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் பயன்படக்கூடிய கோட்ஸை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்க உருவாக்கக்கூடிய Q R codes எல்லாமே ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு வாரங்கள்ல எக்ஸ்பைரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இப்போ நீங்க உங்களுக்கு சொந்தமா ஒரு Q R கோடு உருவாக்கணும், அதுக்கான ஒரு வெப்சைட் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க Q R code chimp dot com இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு Q R கோடை நீங்க ஸ்கேன் பண்ணும்போது அந்த கோடோட லாஸ்ட்ல டார்கெட் டெஸ்டினேஷனை உங்களால பார்க்க முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க டேஞ்சரான ஏதோ ஒரு வெப்சைட்குள்ள இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்க இருக்கும்போது உங்களோட மொபைல் போன் நீங்க யூஸ் பண்றதுனால தேவையில்லாத ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் உங்களோட மொபைல்ல டவுன்லோட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு Q R கோடையும் பார்த்த உடனே ஸ்கேன் பண்ணாம அது நம்பிக்கைக்குரியதா அப்படின்னு பார்த்து அதை ஸ்கேன் பண்ணுங்க. Q R code scan பண்றதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு. ஆனா எல்லா ஆப்ஸும் நல்லதா இருக்காது. சில ஆப்ஸ் நம்ம போன்ல ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். அதனால நல்ல ரேட்டிங்ல இருக்கக்கூடிய ஆப்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அப்படி உங்களுக்கு ஒண்ணு சஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க கூகுள் லென்ஸ் யூஸ் பண்ணலாம். இத பயன்படுத்துறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. Q R கோடை நீங்க ஸ்கேன் பண்ணும்போது இணைய முகவரியோட முன்னோட்டத்தை காண்பிப்பது, அதாவது வெப் அட்ரஸோட ப்ரிவியூ உங்களுக்கு காட்டும். அடுத்ததா நீங்க கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு சந்தேகத்துக்குரிய மாதிரி அது இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து தவிர்த்து விடலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உங்களோட மொபைல் போன்ல டவுன்லோட் பண்ணக்கூடிய Q R கோடுகளையோ அல்லது ஸ்கிரீன்ஷாட்ஸ் எடுக்கப்படக்கூடிய Q R கோடுகளையோ கூட இதுல நீங்க ஸ்கேன் பண்ண முடியும். நம்பகமான Q R கோடுகளை தவிர எந்த ஒரு ஆப்ஸையோ பயன்படுத்தி Q R கோடுகளை ஸ்கேன் பண்ணும்போது கவனமா இருங்க. இந்த Q R code தொழில்நுட்பம் நமக்கு புதுசு கிடையாது. இப்போ Q R கோட்ஸை வச்சு பணமும் நம்ம செலுத்த முடியும். கமர்ஷியல் வங்கி Q plus payment app அப்படிங்கிற ஒன்ன அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இதன் மூலமா பணம் செலுத்துவதும் வாங்குவதும் ரொம்ப ஈஸியாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். இப்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சியில இந்த Q plus payment app அப்படிங்கிறது உங்களோட மொபைல் போன்ல இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த Q R codes மணி டிரான்சாக்ஷன்ல இருந்து பிசினஸ் ஆக்டிவிட்டிஸ் வரைக்கும் ரொம்பவே எளிமையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாற்றிருக்கு. தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியோட கட்டுப்பட இந்த Q R codes ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கு. அதனால நம்பகமான முறையில ஸ்கேன் செய்யவும் பாதுகாப்பான செயலிகளை மட்டுமே பயன்படுத்தவும் மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.